முதல்வர் ஸ்டாலினை வீழ்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் vijay ஆட்சியை பிடிப்பாரா? அவரது ஜாதகம் எப்படி உள்ளது என்பது பற்றிய பல விஷயங்களை பிரபல ஜோதிடர் ஓம் ulaganaathan கூறியுள்ளார். திலீப் குமார் என்ற பெயரை மாற்றி ஏ ஆர் ரஹ்மான் என பெயர் வைத்தவர் ஓம் ulaganaathan தான் என்பது உலகத்திற்கே தெரியும். அதை அவர் இப்போது மிகப்பெரிய போர்டில் எழுதி போட்டுள்ளார். கோடம்பாக்க வட்டாரத்தில் இவரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ரகுமான் சக்சஸ் ஆன பிறகு அந்த அளவுக்கு இவரும் புகழ்பெற்று விட்டார். இப்போது அவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு ஜாதகம் பார்த்தபோது என்ன நடந்தது என்பது பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொண்டுள்ளார். முழுக்க முழுக்க நாத்தியவாதியான கருணாநிதி ஜாதகம் பார்த்தாரா என்று பலரும் ஆச்சரியப்படலாம். ஆனால் பார்த்திருக்கிறார் என்றும் எந்த ஆண்டு, என்ன தேதி, எந்த இடம் என்பது உட்பட மிக தெளிவாக குறிப்பிடுகிறார் ulaganaathan. மேலும் அவர் vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் நாற்காலியில் உட்காருவாரா, திமுகவை தோற்கடிப்பாரா என்பது போன்ற கேள்விகளுக்கும் பதிலளித்திருக்கிறார். மு கருணாநிதிக்கு ஜாதகம் பார்த்த நினைவுகள் பற்றி பேசியுள்ள ulaganaathan, ஆம், நான் கலைஞர் கருணாநிதிக்கு நேரடியாகவே ஜாதகம் பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி பார்த்தேன். அவருடைய கோபாலபுரம் வீட்டிற்கே போய் மாடியில் அவரை சந்தித்து ஜாதகம் பார்த்தேன். அவர் அறையில் வலது கை பக்கம் மகாபாரத போரில் தேரில் கிருஷ்ணன் இருப்பதைப் போல ஒரு தேர் இருக்கும். அதன் பக்கத்தில் அமர்ந்துதான் பார்த்தேன். அப்போது அவரது உறவினர் அமிர்தம் உடன் இருந்தார். பலரும் அவருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்காது என்பார்கள். அப்படியல்ல, அவர் நாம் சொல்வது உண்மையாக இருந்தால் ஏற்பார். அவரது கையை நானே பிடித்து ரேகை பார்த்தேன். அவரது மணிக்கட்டிலிருந்து விதி ரேகை நேராக நடுவிரலுக்கு போகும். அவரது மோதிர விரலில் ஒரு பவளம் அணிந்திருந்தார். அவர் மிருகசீரிஷம் நட்சத்திரம். ஆகவேதான் செவ்வாய்க்காக கையில் பவளம் போட்டிருந்தார். விதிரேகை அப்படி இருப்பதால் அவர் எங்கிருந்தாலும் தனித்து நிற்பார். ஜாதகப்படி அவருக்கு சனி உச்சம். அவருடைய யோகம் மொத்த குடும்பத்தையும் வாழ வைக்கும். இன்று வரை அவர் அளவிற்கு நீண்ட ஆயுளுடன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர் என வேறு ஒருவரையும் யாராலும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவரது ஜாதகம் கெட்டி. சனி கொடுத்தால் யார் தடுக்க முடியும்? அவ்வளவு பவர்ஃபுல் அவரது ஜாதகம். அப்போது உங்கள் குடும்பத்தில் யாருக்கு சனி உச்சத்தில் இருக்கிறதோ அந்த பிள்ளைகள் தான் உங்கள் சிம்மாசனத்தை அலங்கரிப்பார் என்று சொன்னேன். இன்றைக்கு முதல்வராக இருக்கும் ஸ்டாலினுக்கும் ஜாதகப்படி சனி உச்சம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் கூட நாற்பது இடங்களிலும் திமுக வெற்றி பெறும் என்று சொன்னேன். உதயநிதி அமைச்சராவார் என்று எப்போதோ நான் சொன்னேன். கலைஞர் கருணாநிதியின் மனைவி தயாளு அம்மையார் ஜாதகமும் பவர்ஃபுல்லானது. குடும்பம் இந்த அளவிற்கு சிறப்பாக இருக்க அவர் ஜாதகம் முக்கிய காரணம். அவரை திருமணம் செய்து கொண்ட பிறகு கருணாநிதி மேலும் உச்சத்துக்கு போனார். கருணாநிதியின் புகழ் உச்சத்தில் போனதே பராசக்தி திரைப்படத்திற்கு பின்னர்தான். அப்போதே அவருடன் பராசக்தி சேர்ந்து விட்டாள்.
கலைஞருக்கு கடக லக்னம். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டதே ராமனின் புனர்பூச நட்சத்திரத்தில்தான். செப்டம்பர் பதினேழு அன்று காலையில்தான் கட்சி தொடங்குவதாக திட்டம். ஆனால் அன்று மாலை கொட்டோ கொட்டு என மழை கொட்டி தீர்த்தது. எனவே மாலையில் கட்சி தொடங்கினார் என்று கூறியுள்ளார். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலினை வெற்றி பெற்று vijay ஆட்சியை பிடிப்பாரா என்ற கேள்விக்கும் அவர் விளக்கமளித்துள்ளார். இதை பற்றி அவர் கூறும்போது, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து உடனே ஆட்சியை பிடித்துவிடவில்லை. ஐந்து வருடங்கள் கழிந்துதான் ஆட்சி நாற்காலியில் உட்கார்ந்தார். சினிமா புகழ் வேறு, அரசியல் புகழ் வேறு. ஆகவே விஜயின் ஜாதகம் நன்றாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேரத்தில் அவரது ஜாதக நிலையை கணித்துதான் நாம் எதையும் சொல்ல முடியும். vijay பிறந்த அதே நாளில் பிறந்தவர்கள் பலர் இருப்பார்கள். ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்பதால் அத்தனை பேரும் முதல்வராகிவிட முடியுமா? ஆகவே அவரது கைரேகையை வைத்து கணித்து சொன்னால்தான் சரியாக இருக்கும். இல்லையெனில் கணிப்பு தப்பாகிவிடும். அதற்கு அப்புறம் அவர் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்யும் நேரமும் முக்கியம். அதையும் கணிக்க வேண்டும். முக்கியமாக விஜயின் தாய் தந்தையார் ஜாதகத்தையும் அலசி ஆராய வேண்டும். அப்போதுதான் மிக துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி சரியாக கணித்து சொன்னதால் தான் ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடி மூன்று முறை நாட்டை ஆட்சி செய்வார் என்று சொன்னேன். அது இப்போது நிஜமாகி இருக்கிறது. அப்போது நான் சொன்னது பத்திரிகைகளில் வந்துள்ளது. அதன் ஆதாரமும் என்னிடம் உள்ளது. வாஜ்பாய் ஜாதகத்தை டெல்லியில் பார்த்து பிரதமராக வருவீர்கள் என்று சொன்னேன். அவர் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு சொன்னேன். அப்போது கூட அத்வானி இருந்தார். முரளி மனோகர் ஜோஷித் தான் என்னை வாஜ்பாய்க்கு அறிமுகம் செய்து வைத்தார். சொன்னதைப் போலவே வாஜ்பாய் பிரதமராக வந்தார் என்கிறார் அவர்.